ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த 5 கூடையும் ஒரு ஆர்டர் கூடைங்க. இந்த மினி கூடை ஒன்று ஃபஸ்ட் டைம் போட்டோம் பார்த்திங்களா, ஒரு 10 கூடை அதே கலரில் வேணும்னு கேட்குறீங்க. அதனால் மறுபடியும் மறுபடியும் அதே கலரில் தான் போடுறதா இருக்குது. இது பாருங்கள், இது வந்து கிஃப்ட்டு கொடுக்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதனுடைய அளவுகள்லாம் ஏற்கனவே நம்ம வீடியோஸில் சொல்லியிருப்போம். இதெல்லாம் கிஃப்ட்டுக்கு ரொம்ப அழகாக இருக்குங்க. நமக்கு ஒரு அளவுக்கு சரியாக இருக்கும். இந்த இதெல்லாம் கொடுத்தோம்னா பேர் இருக்கிற மாதிரி இருக்கும் கிஃப்ட்டுக்காக இந்த கூடைங்க கொடுக்குறது. இதை ஏற்கனவே நம்ம இந்த கலரில் போட்டோம். அதை பார்த்துட்டு 3 கூடையும் அதே மாதிரி கேட்டாங்க. அப்புறமா அதிலே வந்து கொஞ்சம் பெரிய சைஸு ஒரு இதெல்லாம் வந்து ஒரு ரோல் கூட ஒரு 1.5 ரோலுக்கு கேட்டாங்க. அதனால் நான் இந்த இதில் அளவில் போட்டிருக்கிறேன். இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது. இதுவும் கிஃப்ட்டு கொடுக்கவும் நல்லாயிருக்கும். இது நல்லா ஒரு நம்ம கடைக்கே எடுத்துகிட்டு போகலாம், அந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள் இந்த பேஸ்கெட். நம்ம எப்போவுமே இந்த இடத்துல அந்த ஒரு மாதிரி கூம்பு கூம்பாக போடுறதில்ல, அது ஒரு மாதிரி அறுக்குன்றதுக்காக நான் எப்போவுமே போடுறதில்ல. இது மேலே ஸ்மூத்தாக ஃபினிஷ் பண்ணுற மாதிரி தான் எல்லா கூடையிலையும் போடுவேன் நான். இந்த ஒரு மாதிரி இந்த டைமண்ட் ஷேப்பில் போடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி நான் போடுறதில்ல. அது மாதிரி போடாமல் நான் போட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து பேட்டர்ன் வந்து 3 4 5 6 7 8 8 மேலே ஒரு 3 2 வருஷம் வந்து உள்ளே சொருவிடுவோம், அந்த அளவுக்கு வரும். 20 வச்சுருப்பேன் நான் நீளம், அகலம் 8 தான் வச்சுருப்பேன். அதுக்கு 12 வச்சோம்னா இன்னும் ஒரு ஸ்டெப்ஸ் அதிகமாக வந்துச்சுன்னா 2 ரோலுக்கு மேலே ஆகிடுங்க. அதனால் இது 1.5 ரோலுங்களை முடியணுன்றதுக்காக நான் இந்த அளவு வச்சுருக்கிறேன். இதனுடைய அளவுகள்லாம் வந்து நம்ம ஏற்கனவே சொல்லியிருப்பேன். அதனால் இதெல்லாம் இப்போ வேணாம். இது வந்து ஒரு sivankanbasket. அந்த அம்மா வந்து இது எல்லாமே வந்து அவங்க 2 ரோலு 1.5 ரோலு அந்த மாதிரி கேட்குறாங்க. அது எவ்வளோ பெருசு வருங்க கூடன்னு தெரியல. சரி போகட்டும் அப்படின்றதுக்காக இது கொஞ்சம் மிச்சமாகவே ஆயிருக்குது. அதெல்லாம் நான் எதுவும் கனெக்ட் பண்ணல அவங்கக்கிட்ட. ஒன்ஸ் பேசிட்டோம்னா அதுக்கப்புறமா நம்ம அந்த எக்ஸ்ட்ரா காசு ஆகிறதெல்லாம் நம்ம எதுவுமே சொல்கிறதில்ல, அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. இது பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்குது. நீளம் 25 வச்சுருப்பேன், அகலம் வந்து 11 வச்சுருக்கிறேன். உயரத்துலேயும் நமக்கு 25 வந்திருக்கும். உள்ளே ஒன்று சொருவியிருப்பேன். ரொம்ப அழகாக வந்திருக்கும். ஏணிப்படி முடிச்சு தான் போட்டிருப்பேன். ஹேண்டிலுக்கு வந்து நம்ம எப்போவுமே போடுவோம், அந்த மாதிரி தான் போட்டிருப்பேன் ஹேண்டிலில்.
இதுக்கு வந்து 7 அடி வெட்டிக்கணும். இதுக்கு 7 அடி வெட்டினோம்னா அந்த சிவன்கன் பாஸ்கெட்டுக்கு சரியாக போயிடும். ரொம்ப அழகாக வந்துருக்குது பாருங்கள். இது கூட ரொம்ப அழகாக வந்துருக்குது. எல்லாத்துக்கும் குமிழ் அடித்தாச்சு. ஏன்னா இப்போ வந்து பேக் பண்ணுறது, அதனால் டபுள் 2 கலர்னால் ஒன்று வந்து பிளாக்கு ஒயிட்டுங்க. ஒயிட் அந்த மாதிரி காம்பினேஷனில் கேட்டாங்க. அதனால் அந்த மாதிரி போட்டால் ரொம்ப அழகாக வந்துடுது. இது 2.25 ஆகுங்க அது. ஏன்னா அது அந்த அளவுக்கு போடுறதுன்னா அந்த அளவுக்கு வந்தால் தான் நல்லா இருக்குது கூடைங்க. அது எனக்கு சின்ன பெரிய கூடையை பார்த்துட்டு இதெல்லாம் பார்த்தா ரொம்ப சின்னதாக தெரிற மாதிரி எனக்கே இருக்குது. இதுவும் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்க. இது கூட கிஃப்ட்டு கொடுக்க ரொம்ப அழகாக இருக்கும். சிங்கிள் கலர்லேயும் அழகாக இருக்கும். அதுக்கெல்லாம் நான் வந்து இது அந்த அம்மா டபுள் கலரில் வயலட் கேட்டாங்க, அதனால் டபுள் கலரில் அதை போட்டிருக்கிறேன் நான். இது ஒரு 3 கூடை, சின்ன கூடை. இதனுடைய ரேட்டெல்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டு இது பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ரெடி சேல்ஸ் இல்லைங்க, நம்ம வந்து பின்னி கொடுக்குறது தான். ஆர்டர் கொடுத்து வெயிட் பண்ணி வாங்கிக்கிறாங்க. ஆர்டர் கொடுக்குறவங்க வேணுன்றவங்க மட்டும் வந்து ரேட்டு கேட்டு இது பண்ணுங்க. சும்மா ரேட்டு கேட்டு வாட்ஸ்அப்பில் இது பண்ணாதீங்கன்னு சொல்லியிருக்கிறேன். ரொம்ப எங்களுக்கு வேலை இருக்குதுங்க, எனக்கு நிறைய வேலை இருக்குது. விட்டுட்டு நம்ம மெசேஜ் பண்ணியிருந்தால் வேலை கெட்டுப்பிடுங்க. ரேட்டு கேளுங்க, வேணுன்றவங்க மட்டும் ரேட்டு கேட்டு ஆர்ட்ரு பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா? இப்போல்லாம் அந்த நவராத்திரிக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் கொடுக்க இதெல்லாம் ரொம்ப அழகாக இருக்கும். கலரெல்லாம் வந்து ரொம்ப நல்ல கலர்ஸில் கிடைக்கும். எல்லாமே வந்து சன் பிராண்டில் இருக்கிற ஒயரில் தான் போட்டிருப்பேன். எல்லாமே இதில் இருக்கிறது அத்தனையும் சன் பிராண்டில் இருக்கிற ஒயர் தான். ரொம்ப அழகு கலர். லைட் கலரில் போட்டதுனால அதுவே வேணும்ன்ட்டாங்க, அதனால் அதே போட்டுட்டேன் நான். இந்த மாதிரி உங்களுக்கும் தேவைப்பட்டுச்சுன்னா நீங்களும் ஆர்டர் கொடுத்து வாங்கிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ரெகுலராக பாருங்கள். ரேட்டெல்லாம் வேணும் அப்படின்னாக்கா நீங்கள் வந்து வாட்ஸ்அப்பில் ரேட்டு கேட்டு வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you.